பாரதிய ஜனதா கட்சி நீண்ட காலத்திற்கு பிறகு கேரளாவில் ஒரே ஒரு எம்பி சீட் வந்து ஜெயிச்சாங்க. அதுதான் நம்ம நடிகர் சுரேஷ் கோபி. இந்த நிலையில அந்த ஒரு சீட்டும் கூட கேரளாவில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு மறைமுக ஆதரவின் பேரில், மறைமுக செயல் திட்டத்தின் அடிப்படையில் தான் அந்த ஒரு சீட்டு கூட அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த தேர்தலில் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் பாஜகவுக்கும் இடையே ஒரு ரகசிய உறவு ஏற்பட்டு சுரேஷ் கோபி அவர்கள் செயற்கையான முறையில் அவர் வெற்றி பெற வைக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தற்போது கேரளா முழுவதும் தீயாக பரவி கொண்டிருக்கின்றது. அது சம்பந்தமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தற்போது கேரளாவையே உலுக்கி வரக்கூடிய ஒரு விவகாரம் அப்படின்னு சொன்னால் அந்த மாநிலத்தினுடைய ஏடிஜிபி அஜித் குமார் என்பவர் சம்பந்தப்பட்ட விவகாரம். இந்த ஏடிஜிபி அஜித் குமார் என்பவர் யார் அப்படின்னா, அவர் கேரளா போலீஸுடைய ஒரு ஜேம்ஸ் பாண்டாக பார்க்கப்பட்டவர். அதாவது கேரளா மாநிலத்தில் ஒரு முறை ஒரு மீனவர்களை ஒரு வெளிநாட்டை சேர்ந்த ஒரு கப்பலில் போனவர்கள் சுட்டு கொன்னுட்டாங்க. மீனவர்கள் 3 பேர் பலியானாங்க. இந்த வழக்கில் வந்து அந்த வெளிநாட்டு கப்பலை பற்றி ஆய்வு செஞ்சு அவங்கள யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைத்து மக்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. அந்த சம்பவத்தை அரங்கேற்றியது யாருன்னு பார்க்கும்போது இத்தாலி நாட்டினுடைய ஒரு வர்த்தக கப்பலில் பயணம் செய்த காவலர்கள் தான் அந்த தமிழக, அதாவது கேரளா மீனவர்களை சுட்டு கொன்றார்கள் அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்தது. உடனடியாக அவர்களை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் போராட்டம் நடத்தும் போது அந்த கடலுக்கு சென்று அங்கிருந்து கூடிய அந்த இத்தாலி காவலர்களை கைது செய்து அழைத்து வந்தவர் தான் இந்த ஏடிஜிபி அஜித் குமார். அப்போது அவர் கொச்சி காவல்துறையினுடைய கமிஷனராக இருந்தார். இதே போல பல முக்கியமான வழக்குகளை அதிரடி நடவடிக்கைகள் எடுத்து கேரள மக்கள் மத்தியில நன்கு பரிச்சயமானவர் தான் இந்த ஏடிஜிபி அஜித் குமார். ஆனால் இப்போது அவர் மீது என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பார்க்கும்போது, இவர் காவல்துறை அதிகாரி அப்படிங்கிற அந்த வேலையை மட்டும் செய்யாம அரசியல் கட்சியினுடைய லாபியிஸ்டாக அவர் செயல்படுகிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர் மீது வைக்கப்பட்டிருக்கு. இந்த குற்றச்சாட்டை வைத்தவர் யாருன்னு பார்க்கும்போது இதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆதரவின் பேரில் வெற்றி பெற்ற எம்எல்ஏவான அன்வர் அப்படிங்கிறவர் தான் இந்த குற்றச்சாட்டை வைத்திருக்கிறாரு. அவர் தெரிவிக்கக்கூடிய ஒவ்வொரு குற்றச்சாட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு சீரியஸான குற்றச்சாட்டுகள், கேரளாவையே ஒழுக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டுகள். அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். அதாவது கேரளாவில் தங்கம் கடத்தல் வழக்கு அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும், மிகவும் ஒரு பிரபலமான வழக்கு. இந்த வழக்கு சம்பந்தமாக மத்திய ஏஜென்சிகள் அவங்க தனியாக வழக்கு பதிவு செஞ்சு விசாரிச்சுட்டு வராங்க. அதுல வந்து கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனுடைய பெயரையும் வந்து அவங்க வந்து சேர்த்திருக்கிறாங்க. அந்த கேரள முதலமைச்சருடைய பெயரை வந்து அந்த வழக்கிலிருந்து நீக்குவதற்காக கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனுக்கு ஆதரவாக, அவருக்கு உதவியாக இந்த ஏடிஜிபி அஜித் குமார் என்பவர் பல வேலைகளை தொடர்ச்சியாக அவர் செய்துட்டு வரார் அப்படின்னு அன்வர் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம தனிப்பட்ட முறையில் ஆதாயம் பெறுவதற்காக, இந்த தங்க கடத்தல் கும்பல் இருந்து ஆதாயம் பெறுவதற்காக பல சட்டவிரோத செயல்களை இந்த அஜித் குமார் செய்திருக்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டுன்னு சொல்றாங்க. இதுல ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, ஒரு தங்க கடத்தல் வியாபாரி ஒருவர் வந்து மாயமாகி இருக்கிறார், அவரை வந்து கொலை செய்திருக்கிறாங்க, அந்த கொலையிலும் இவருக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த எம்எல்ஏ அன்வர் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை சுமத்திருக்கிறாரு.
இது எல்லாவற்றையும் விட ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டு. அதாவது பினராயி விஜயனுடைய பெயரை அந்த வழக்கிலிருந்து நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிஜேபி கூட ஒரு மறைமுக ஒப்பந்தத்தை இவர் மூலமாக, ஏடிஜிபி அஜித்குமார் மூலமாக அந்த ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது என்னன்னு பார்க்கும்போது, கேரளா மாநிலம் திருச்சூர்ல பூரம் அப்படிங்கிற அந்த ஃபெஸ்டிவல் வந்து வருஷம் வருஷம் நடக்கும். அது எல்லோருக்குமே தெரிஞ்சுது. அங்கே வந்து யானைகளை வைத்து சில நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். அதே போல வெடி வெட்டு அப்படின்னு சொல்லி, அதாவது பட்டாசு வெடிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சி வந்து நடைபெறும். இந்த திருவிழால உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கேரள மக்கள் வந்து கலந்துக்குவாங்க. கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கானோர், லட்சத்திற்கு மேற்பட்டோர்லாம் கூட கலந்துக்குவாங்க. அந்த திருவிழா இந்த முறை நடைபெறும் போது, அதாவது கடந்த இந்த மக்களவைத் தேர்தலுக்கு முன்பு இந்த திருவிழா நடைபெறும் போது காவல்துறை தரப்பிலிருந்து புதிய புதிய நிறைய நிபந்தனைகள் விதிக்கப்பட்டது. அவங்க என்ன காரணம் சொன்னாங்கன்னா, ஏற்கனவே அந்த பூரம் திருவிழால பட்டாசு வெடிக்கும் போது யானைகள் மிரண்டு நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு, நிறைய பிரச்சனைகள் கடந்த காலங்களில் ஏற்பட்டதுனால நாங்கள் புதிய கட்டுப்பாடுகளை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி புதிய புதிய நிறைய கட்டுப்பாடுகளை விதிச்சாங்க. இது வந்து பக்தர்கள்ட்ட மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்துச்சு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு ஆதரவாக களத்தில் போய் ஹீரோ மாதிரி நின்று ஃபைட் பண்ணி நிறைய நிபந்தனைகளை தளர்த்தி அந்த திருவிழாவை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்தவர் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பெயரை சுரேஷ் கோபி வந்து வாங்கினார். அவர் வந்து அவர் போராட்டம் நடத்தி அவர் வந்து மக்களை வந்து இது பண்ணும்போது காவல்துறை அப்படியே பின்வாங்கி போகக்கூடிய அது மாதிரியான காட்சிகள்லாம் கூட சினிமா ஸ்கிரிப்ட் ரைட்டிங் மாதிரியான சில காட்சிகள் நடைபெற்றதாக சொல்லப்படுது. அந்த ஒரு மாசை பயன்படுத்தி தான் அடுத்து நடந்த தேர்தலில் சுரேஷ்கோபி வெற்றி பெற்றார் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டுச்சு. இது எல்லாமே ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டிங், இது எல்லாமே திட்டமிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கேரள மாநில போலீஸும் பிஜேபியும் மூன்று பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு சுரேஷ் கோபியை வந்து வெற்றி பெற வைத்தாங்க அப்படிங்கிறது தான் அன்வருடைய முக்கியமான குற்றச்சாட்டு. சரி, எதற்காக சுரேஷ் கோபியை இவங்க வந்து ஜெயிக்க வைக்கணும், அதற்கு எதுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உதவி செய்யணும் அப்படின்னா, அதுவும் இதே விஷயம் தான். தங்க கடத்தல் வழக்கிலிருந்து பினராயி விஜயனுடைய பெயரை நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த திட்டங்கள்லாம் நிறைவேற்றி பிஜேபிக்கு ஒரு சீட்டை வந்து இவங்க வாங்கி கொடுத்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை அந்த அன்வர் எழுப்பியிருக்கிறாரு. இதை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு இது சம்பந்தமான விசாரணையை நடத்த வேண்டும். குறிப்பாக இந்த ஏடிஜிபி அஜித்குமார் மீது விசாரணை நடத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையை கேரளா மாநில எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சியும் அவங்க வந்து வச்சுட்டு வராங்க. இதுதான் கேரளாவில் பரபரப்பான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இதில் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு என்னன்னு பார்க்கும்போது, அண்மையில் RSS அமைப்பினுடைய மாநில பொதுச் செயலாளர் தத்தாத்ரேயா ஹொசபல்லே அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. அவரை வந்து இந்த ஏடிஜிபி அஜித்குமார் போய் பார்த்துருக்கிறாரு. அதுவுமே வந்து கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனுடைய வழக்கு சம்பந்தமாகத்தான் அவர் போய் பார்த்திருக்கிறாரு. அந்த அவரை பார்த்து அந்த வழக்கிலிருந்து பினராயி விஜயனுடைய பெயரை நீக்கணும் அப்படின்னு லாபி பண்றதுக்காகத்தான் அவர் போய் பார்த்தாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் எதிர்கட்சிகள் வந்து எழுப்பியிருக்கிறாங்க. இந்த நிலையில இது சம்பந்தமாக விளக்கம் கொடுத்திருக்கக்கூடிய ஏடிஜிபி அஜித்குமார் அவர் என்ன சொன்னார்னா, RSS பொதுச் செயலாளர் நான் போய் பார்த்தது உண்மைதான் அப்படின்னு ஒத்துக்கொள்றாரு. ஆனா அது வந்து இவங்க சொல்வது மாதிரி கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயனுக்காக நான் போய் பார்க்கல, அது ஒரு பர்சனல் விசிட்டு, நான் தனிப்பட்ட முறையில் நான் போய் சந்தித்தேன் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கிறாரு. இந்த விளக்கத்தை அரசியல் அரங்கில் இருக்கக்கூடியவங்க யாருமே ஏற்றுக்கொள்ளலை. ஏன்னா பினராயி விஜயனுக்கு மிகவும் நெருக்கமான அதிகாரியாக இந்த ஏடிஜிபி அஜித்குமார் பார்க்கப்பட்டுட்டு வந்தார். எனவே வந்து கேரளா அரசியலில் வந்து இது வந்து ஒரு பரபரப்பான ஒரு நிகழ்வாக வந்து இருந்துட்டு இருக்கு. அதே நேரம் சிபிஎம் அப்படிங்கிற அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் கருத்தியல் ரீதியாக கீழே இருந்து அடிமட்டத்திலிருந்து மேல் வரைக்கும், மேலே உள்ள நிர்வாகிகள் வரைக்கும் இந்த ஆர்எஸ்எஸ் பாஜகவினுடைய கொள்கைகளை மிக தீவிரமாக எதிர்க்கக்கூடியவங்க. அதில் வந்து அவங்க எந்த காம்ப்ரமைஸும் எந்த மாநிலத்திலுமே அவங்க வந்து பெருசாக செஞ்சுக்க மாட்டாங்க. ஆனாலும் கூட எல்லா அரசியல் கட்சிகளுமே வந்து ஒரு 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 நிலை வரும்போது ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவாங்க. அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, பிஜேபியாகவே இருந்தாலும் சரி, அவங்க வந்து யார் நேருக்கு நேர் எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள் கூடவே சில நேரங்களில் அவங்களுடைய நலனுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலையெல்லாம் வரும். அப்படி ஒரு காம்ப்ரமைஸ் நிலைக்கு கேரளாவில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி வந்துட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குது. அந்த காவல்துறை அதிகாரி அஜித்குமார் மீது விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு பிறகுதான் அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிற முழு விவரம் தெரிய வரும். இதற்கு முன்பு தான் அந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் அப்படிங்கிறது வந்து வெளியில் வந்து இந்த பொலிட்டிக்கல் இந்த விஷயங்கள்லாம் பரபரப்பாக பேசப்பட்டு வந்த நிலையில தான் திடீர்னு ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் அப்படிங்கிறது வந்து அதை வந்து மறக்கடிக்கும் விதமாக இருந்துச்சு. இப்போ திரும்பி ஹேமா கமிட்டி வந்து மக்கள் பார்வையிலேருந்து விலகி இருக்கு. இப்போ திரும்பவும் வந்து கேரளா முதலமைச்சர் விவகாரம் வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ கடைசி வரை பார்த்த Q7 நேயர்களுக்கு நன்றி. நம்முடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து, வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து நம்ம செய்திகளை தொடர்ந்தியாக தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.